தேவ மக்களாக நம்மை பெற்றெடுக்கும்படியாக, அல்லேலூயா, நம்மை வளர்த்தெற்று வளர்த்தி ஆளாக்கி தேவ மகிமைக்கு நம்மை உயர்த்துவதற்காக இயேசு கிறிஸ்து தன்னையே நமக்காக கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தயவு செய்து ஜெபம் முடிந்த பின்பு கலைந்து போங்கள். அசட்டை செய்துவிட்டு போனது போல வேண்டாம். ஒரு அரசியல் கூட்டத்தில் போனது போல வேண்டாம். பிரயோஜனம் இல்லாமல் ஆகிவிடும், அலட்சியம் ஆகிவிடும். ஜெபித்து விட்டு முடிந்த பின்பு பக்தியோடு கூட நாம் சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காகத்தானே ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காகத்தானே ஐயா. எத்தனை இடர்கள் வந்தாலும் எதுவும் என்னை வந்தாலும் எதுவும் என்னை அசைப்பதில்லை. மகிழ்வுடன் தொடர்ந்து ஓடுகிறேன், மகிழ்வுடன் தொடர்ந்து ஓடுகிறேன், மனநிறைவோடு பணி செய்கிறேன், நான் மனநிறைவோடு பணி செய்கிறேன். உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காகத்தானே ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காகத்தானே ஐயா. கோதுமை மணிபோல் மணிந்திடுவேன், உமக்காய் தினமும் பலன் கொடுப்பேன். கோதுமை மணிபோல் மடிந்திடுவேன், உமக்காய் தினமும் பலன் கொடுப்பேன். அவமானம் இல்லை சிலுவை தனையில், அவமானம் இல்லை சிலுவை தனையில், அனுதினம் உமக்காய் சுமந்திடுவேன், நான் அனுதினம் உமக்காய் சுமந்திடுவேன். உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காகத்தானே தானே ஐயா. எந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காக தானே ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதியஸ்தர் பலவீனர் இருந்தால் உங்கள் வியாதி உள்ள இடத்துல விசுவாசத்தோடு கை வைத்துக் கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு தூரத்துக்கும் சமீபமாயத்துக்கும் தேவனாயிருக்கிறவர் உங்களை இப்பொழுது தொடுவார், உங்களை இப்பொழுது தொடுவார். ஹல்லேலூயா. எத்தனை ஆயிரம் கோடி மைல்களுக்கு அப்பாலும் தேவன் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது ஆண்டவருடைய வல்லமை உங்கள் சரீரத்தில் இறங்கும். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, அருமை தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோப்பா. வந்து ஆராதனையில கடந்து செய்தியை கேட்க கடந்து வந்த உம்முடைய மக்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். எல்லார் மேலும் உம்முடைய கரம் இப்பொழுது அமர்வதாக. ஆண்டவரே, உம்முடைய அனாதி தீர்மானத்தை சித்தத்தை அறிந்து கொண்டு அப்பா உம்முடைய சித்தத்தோடு இணைந்து கொண்டு உமக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக பிறந்து தேவர்களாக பிறந்து தேவனுடைய தேவர்களாக வளர்ந்து தேறினவன் எவனும் குருவை போல் இருப்பான் என்று எழுதியிருக்கிறபடி குருவை போன்ற நிறைவை அடைந்து இயேசு உயிர்த்தெழுந்து சென்றது போல உயிர்த்தெழுதலின் நாளிலே நீர் மகிமையில் வெளிப்படுவது போல மகிமையில் வெளிப்படத்தக்கதாக எல்லாரையும் ஆண்டவரே நீர் ஆயத்தப்படுத்துவீராக, நீர் ஆயத்தப்படுத்துவீராக. எக்கால சத்தம் தொனிக்கும் போது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் உயிரோடு எழுந்திருப்பார்களே. உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் ஹல்லேலூயா மறுரூபமாய் மகிமையடைவார்களே. அந்த நாளிலே தேவ மகிமை அடையும்படி தேவனுக்கு ஒப்பாய் மாறும்படி ஒவ்வொருவருடைய இருதயங்களை உமக்கு நேராக திருப்புவீராக, உமக்கு நேராக திருப்புவீராக. ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோப்பா. இந்த வேளையில வியாதி என்று பலவீனம் என்று வியாதி உள்ள இடத்துல கை வைத்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய குணமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. விசுவாசிக்கிற விசுவாசம் இல்லாமல் சந்தேகப்படுகிறவர்களுக்கு விசுவாசத்தின் ஆவியை கொடுப்பீராக, விசுவாசத்தின் ஆவியை ஊற்றுவீராகப்பா. நீர் என்றைக்கும் மாறாதது, என்றைக்கும் உம்முடைய அற்புத வல்லமை மாறாதது. உம்முடைய வல்லமை அவர்கள் மேல் இப்பொழுது இறங்குவதாக. சகல வியாதியும் கர்த்தராய் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே அவருடைய சரீரங்களை விட்டு மாறி இயேசுவின் நாமத்தில் மாறி போவதாக. அசுத்த ஆவிகள் சரீரங்களை விட்டு வெளியேறுவதாக, வெளியேறி இயேசுவின் நாமத்தினால். ஆச்சரியமான விடுதலை, ஆச்சரியமான சுகம், ஆச்சரியமான மாற்றம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அவர்களுக்கு உண்டாவதாக. எல்லாரையும் ஆசீர்வதியப்பா, எல்லாரையும் ஆசீர்வதி, ஆசீர்வதித்து அனுப்பும். சாட்சிகளா எல்லாரையும் மாற்றும். உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.
ஜெபம்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஆமென்.
இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை நிறைந்த எங்கள் நல்ல இயேசு கிறிஸ்துவே, இந்த நல்ல தருணத்தை நீர் தந்ததற்காய் உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரப்பா. உம்மை அறிகிறதற்கு ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தந்ததற்காய் உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரப்பா. இன்னும் அநேக ஆத்துமாக்களை தேவன் தாமே எழுப்பும்படி செபிக்கிறோம். உம்மை அறிகிற அறிவு எல்லாருக்குள்ளே உண்டாகும்படியாய் செபிக்கிறோம். தேவன் தம்முடைய ஜனங்களை இழுத்துக் கொள்ளும்படி செபிக்கிறோம்.
ஆமென்.
பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒருவன் என்னிடத்தில் வரான் என்று அப்பா சொன்னீரே, நீர் இழுத்துக் கொள்ளும்படியாய் செபிக்கிறோம்.
ஆமென். எல்லாரும் இழுத்துக் கொள்ளும்படி
என் ஜெப வீட்டில் கொண்டு வந்து உங்களை மகிழ பண்ணுவேன் என்று சொன்னீரே, அப்படியே நீர் செய்கிறக்காய் கோடி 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 ஸ்தோத்திரப்பா.
தேவ ஆசீர்வதியப்பா.
ஆசீர்வதியும். கடந்து வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய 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 சமூகம் எல்லாருக்கும் முன்பாக செல்லட்டும்.
சொல்லட்டும்.
எல்லாரையும் உம்முடைய கிருபைக்குள் மறைத்து காத்துக்கொள்ளும். ஆசீர்வதியும்.
ஆசீர்வதி.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபத்தை எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். ஓ தேவனுக்கு மகிமை.
மகிமை
தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே. ஓ தேவனுக்கு மகிமை. இயேசு நேசிக்கிறேன், என்றென்றும் நேசிக்கிறேன். அக்கறையில் நான் இன்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கறையில் நான் இன்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார்.
நாளை நாளை.
ஆமென். நாளைய தினத்துல கர்த்தர் ஸ்தோத்திரம் காலை பத்து மணிக்கு ஸ்தோத்திரம் பாட்டப்பிளந்த ரோடு இம்பீரியல் திருமண மண்டபத்தில் காலை பத்து மணிக்கு ஆராதனை நடக்க உள்ளதா இருக்கிறது. அனைவரும் வாருங்கள், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். விசேஷமாய் யார் யாருக்கு ஜெபிக்க வேண்டுமோ நாளை ஆராதனை முடிந்தவுடன் விசேஷமாய் ஜெபத்தை நாங்கள் ஏறெடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.
எப்போ முடியும்ண்ணே? ரெண்டு மணிக்குள்ள முடிஞ்சிடும். ரெண்டு மணி நைட்டா? ஆ, பகல்ல ரெண்டு மணிக்குள்ள முடியும். இம்பீரியல். ரெண்டு மணி.